Vj Manimegalai-யோட கனவு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழியாக நிறைவேறி இருக்குது. தன்னுடைய வீட்டோட கிரகப்பிரவேசத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே சிம்பிளாக கொண்டாடி இருக்கிறாங்க. அண்ட் அது குறித்த வீடியோவை வெளியிட்டிருக்கிற நிலையில அது இப்போ அதிகமாக பகிரப்பட்டு பலருமே அதுக்கு வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ நடுத்தர வர்க்கத்தினர் வந்துட்டு வீடு கட்டுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்துட்டு கனவாக தான் இருக்கும். அது செஞ்சு முடிச்சதுமே பெரிய அளவில் சாதிச்சு முடிச்சதா எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாராலையுமே நினச்ச மாதிரியாக வீடு கட்டிட முடியாது. பல பேர் லோன் வாங்கி வீடு கட்டிட்டு அந்த லோனை அடைக்கிறதுக்குள்ள படாத பாடுபடுறாங்க. அதுலேயும் கணவன் மனைவி இந்த மாதிரி ரெண்டு வீட்டாரினுடைய உதவியும் இல்லாமல் கணவன் அண்ட் மனைவி ரெண்டு பேருமே சொந்தமாக தங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அந்த மாதிரி ஒரு சாதனையை தான் இப்போ விஜே மணிமேகலை செஞ்சிருக்கிறாங்க. விஜே மணிமேகலை பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதலன் ஹுசைனை திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா பெரிய அளவில் வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருந்தாங்க. ஸோ அதனாலேயே இவங்க அடிக்கடி தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் நாங்கள் தான் ரியல் லைஃப் சூரிய வம்சம் ஜோடி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்குவாங்க. அண்ட் அதே போல் ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இவங்களை அப்படி தான் கூப்பிடுறாங்க. இவங்களுடைய காதலுக்கு ரெண்டு வீட்டிலையுமே சம்மதம் கிடைக்கல. ஸோ அதனாலேயே இவங்க தனியாக போராடி தங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்தில் இப்போ ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மணிமேகலை தன்னுடைய சொந்த கிராமத்தில் சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி அதில் தான் வீடு கட்டிட்டு இருக்கிறதா அடிக்கடி ரசிகர்கள் கிட்ட அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய இடத்துல தான் புதுசாக கட்டியிருக்கிற அந்த வீட்டோட கிரகப்பிரவேசத்தையும் இப்போ முடிச்சிருக்கிறாங்க. தன்னோட வீடு பிரம்மாண்டமாக இருந்தாலும் அது பக்கத்தில் இது ஃபார்ம் ஹவுஸ், ஆனால் இதுதான் நாங்கள் கட்டின முதல் வீடு, இந்த மாதிரியா அந்த ஃபார்ம் ஹவுஸோட கிரகப்பிரவேசத்தை ரொம்பவே சிம்பிளாக முடிச்சிருக்கிறாங்க. அதை தன்னுடைய யூடியூப் பக்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. மணி மணிமேகலை விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருந்தாலுமே அதில் வர வருமானத்தை விடவும் யூடியூப்ல தான் அதிகான அதிகமான வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரியா மணிமேகலையே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. காரணம், தான் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்களுடைய யூடியூப் சேனலில் ரசிகர்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க அது அதிகமாக பகிரப்பட்டு கருத்துக்களையும் பெற்றுட்டு வருது. ஸோ அந்த வகையில் தான் இப்போ இவங்க தன்னுடைய வீட்டு கிரகப்பிரவேச வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து பலருமே இப்போ இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. ஏற்கனவே குக் வித் கோமாளி நான்காவது சீசன்லேருந்து மணிமேகலை திடீர்னு விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாதியிலேயே தொகுப்பாளராகவும் கலங்கி களமிறங்கியிருந்தாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோக்கான அஞ்சாவது சீசனும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மணிமேகலை வந்துட்டு தொகுப்பாளராகவே வந்துட்டு களமிறங்குறாங்க. இதனால் இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த நிகழ்ச்சி தொடங்கினதுக்கு அப்புறமா மணிமேகலையுடைய லூட்டியை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆர்வமாக இருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலை யோட இந்த வீட்டு கிரகப்பிரவேச வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தான் இணையத்தில் வைரல் ஆகுது. அண்ட் அவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மணிமேகலைக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.